Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் உங்களோட ஆண்டவர் பேசிட்டு வர்றாரு இல்லைங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோட நல்லா இடைப்படுவார். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களை அவர் கைவிடவே மாட்டார். சரிங்களா? ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? யோபின் புத்தகம் 22வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கிறேன். நீர் ஒரு காரியத்தை நிருணயம்பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். பாருங்க, இங்க யோபு சொல்லுகிற, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை திட்டமிட்டுட்டார்னா, ஒரு காரியத்தை அவர் தீர்மானம் பண்ணிட்டார்னா, ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில இதை செய்யணும்னு முடிவெடுத்துட்டார்னா அது கண்டிப்பாக நிலைவரப்படும். அது நிறைவேறியே தீரும். அது தடைப்படாத கர்த்தருடைய பிள்ளைகளை. ஏனென்று சொன்னால் அவர் நிர்ணயம் பண்ணால் அதை செய்து முடிக்கிற கர்த்தர். அதுதான் பைபிள் சொல்லுகிறது, உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். கர்த்தருடைய பாதையில வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அவருடைய பாதையில இருளே கிடையாதுங்க. அவருடைய பாதையில இருளான வாழ்க்கையே கிடையாது. இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதா, இது எப்படி அது எப்படி, அப்படி என்ன, இது என்ன, என் பிள்ளைன்னா, என் மகன்னா, என் கணவர், என் குழந்தைங்க, என் குட்டிங்க, என் வாழ்க்கை, என் எதிர்காலம், என் பிஸ்னஸ், எதுவுமே யோசிக்காதீங்க. கர்த்தர் நிர்ணயம் பண்ணிட்டா அதை கர்த்தர் நிலைவரப்படுத்துவார். உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து அவர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பாருங்க. அது கண்டிப்பாக நிலைவரப்படும். அதை நிறைவேற்றியே தீருவார். உங்கள் வாழ்க்கையில் அதை கண்டிப்பாக செய்து முடிப்பார். ஆகையினால அவருடைய வெளிச்சத்தில் இருளை நாம் கடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய வெளிச்சத்தில் நம்முடைய பாதைகளில் ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் இருளை கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய வெளிச்சத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போவார். பயப்படாதீங்க, சரிங்களா? ஜெபிக்கட்டும் உங்களுக்காக. தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுக்காக நீர் எந்த காரியத்தை நிர்ணயம் பண்ணியிருக்கிறீரோ அதை நிலைவரப்படுத்தும் ஆண்டவரே. அதை செய்து முடிங்க ஆண்டவரே. அந்த காரியம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. சந்த ரபாலாதியா. இந்த காரியத்துக்காக இந்த மகன் அழுவுறாப்பா, இந்த மகன் அழுவுறாப்பா, இந்த மகள் அழுவுறா, இந்த ரெண்டு பேரும் இந்த காரியத்துக்காக ஆண்களும் பெண்களும் சகோதர சகோதரிகளும் கண்ணீர் வடிக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க அழுவுறாங்க. இந்த காரியத்தில் ஒரு மிராக்கல் பண்ணுங்க. உங்களுடைய கண்ணீரை தொட்டைங்க. உன் கண்ணீர் யாவையும் நான் தொடைப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஹல்லேலூயா. ரகான் தரபலா தூட்டா சந்தாலாபா. உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமா இரு, என்னிடத்தில் விசுவாசமா இரு. கர்த்தர் நான் மகிமையானவைகளை உன் வாழ்க்கையில செய்து முடிப்பேன். நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடாத தேவனாய் உன் பட்சத்தில் நான் இருக்கிறேன் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே கூட இருந்து நடத்துங்க. ஜெயம் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.